தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய C M C VELLORE apply பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். ஸோ நீங்கள் பார்க்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். அதாவது நேற்று வந்து C M C VELLOREல நமக்கு ஏற்கனவே வந்து ரிசல்ட் வந்து நீட்டோட ரிசல்ட் வந்து ரிவைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ C M C VELLOREக்கு வந்து அந்த மார்க்கோடைய டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணணும். இதை அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும், எல்லாருமே அப்டேட் பண்ணணுமா அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். அதாவது C M C VELLORE website போனீங்கன்னா அட்மிஷன் டாட் டிஎம் இது C M C Vellore dot A C dot in போனீங்கன்னா குரூப் ஏன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுல உங்களுக்கு ஏற்கனவே வந்து C M C VELLOREக்கு வந்து இந்த மைனாரிட்டி ஸ்டாஃப் கோட்டான்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுவீங்க பாத்தீங்களா? அதாவது C M C minority and staff quota. So அவங்க மட்டும்தான் இந்த மார்க்கோட என்ட்ரி வந்து அப்டேட் பண்ணணும். மற்ற ஜென்ரலா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண தேவையில்லை. ஏன்னா மைனாரிட்டி கிடையாது. ஜென்ரலா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா அவங்க வந்து தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கீழே போய் நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அதனால வந்து மைனாரிட்டி அண்ட் ஸ்டாஃபுக்கு மட்டும் நீங்க அப்டேட் பண்ணக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ் மட்டும் உங்களுடைய லாகினை யூஸ் பண்ணி சைன்இன் கொடுத்தீங்கன்னா சைன்இன் வரும். ஸோ சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களுடைய application number, date of birth, இந்த அப்ளிகேஷன் ஏற்கனவே நீங்க போட்டிருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மைனாரிட்டி ஸ்டாஃப் கோட்டாக்கு அப்ளை பண்ணவங்க அவங்களுடைய லாகினை யூஸ் பண்ணி இப்போ ஸ்கோர் கார்டு வந்து அப்டேட் ஆயிருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க வந்து வெப்சைட்ல அப்டேட் பண்ணணும். ஜென்ரலா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்டேட் பண்ண தேவையில்லை. அப்ப C M C VELLOREல நாங்க ஜென்ரலா இருக்கக்கூடியவங்களுக்கு சீட் கிடைக்காதான்னு கேட்டா கிடைக்கும். பட் உங்களுக்கு நல்ல மார்க் இருந்துச்சுன்னா நீங்க தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கீழே போய் அது அப்ளிகேஷன் போட்டு அது மூலியமா நீங்க வந்து ஸோ அதற்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட ரிசர்வேஷன், அது மூலியமா நீங்க C M C VELLORE admission பண்ணலாம். மற்ற இருக்கக்கூடிய ஸ்டாஃப் அண்ட் மைனாரிட்டி வந்து வேலூர் அந்த அட்மிஷன் C M C VELLORE மூலியமா தான் நீங்க அப்ளை பண்ணி ஸோ உங்களுக்கு தனி மெரிட் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதனால வந்து C M C VELLOREக்கு minority and staff அப்படி அப்ளை பண்ணவங்க தயவு செய்து வந்து உங்களுடைய ஸ்கோர் கார்டை அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் பண்ணிருக்காங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks.